ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இட்லி மாவை வச்சு ஒரு போண்டா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இட்லி மாவில் போண்டா போட்டிருக்கோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஈஸியாக செய்யக்கூடிய போண்டா பார்க்கலாம். இன்ஸ்டன்ட் போண்டாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் இட்லி மாவு எடுத்துருக்கேன். 2 ஸ்பூன் அரிசி மாவு, 3 ஸ்பூன் கடலை மாவு. இந்த அரிசி மாவு வந்து நம்ம இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணலாம். வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கினது எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா தான் காரம், அதனால் நீங்கள் வந்து கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, பெருங்காயம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து இட்லி மாவு சேர்த்துடலாம். அரிசி மாவு 2 ஸ்பூன் அதை சேர்த்துடலாம். கடலை மாவு 3 ஸ்பூன், ஜீரகம், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும், அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம்.
இல்லை நம்ம ஆப்ப சோடாவோ சோடா உப்போ எதுவுமே நம்ம வந்து இதில் சேர்க்கலை, பேக்கிங் சோடா கூட சேர்க்கலை. எல்லாம் கலந்து அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். இது எடுத்து இப்படி போடுற மாதிரி அந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நம்ம இதை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு இரும்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து கையில் தண்ணி நனைச்சிட்டு கிளறி விட்டுட்டு எவ்வளோ போட முடியுமோ போட்டுக்கோங்க. நல்லா திருப்பி விட்ருங்க. எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்ருங்க. நல்ல பொன்னிறம் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம்.
அடுத்த பஜ்ஜி போட்டுடுறேன். இந்த பாருங்கள், எடுத்துகிட்டு சூப்பராக இருக்குது. வெந்த உடனே காமிக்கிறேன். அடுத்தது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடுறேன். நம்மளுடைய இட்லி மாவுல இன்ஸ்டன்ட் போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செய்யக்கூடியது. டீக்கு பாலை அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம இந்த பக்கம் இதை போட்டால் கூட போண்டா ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. இது போண்டா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இல்லை எப்படி வெந்திருக்கு பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அப்படியே இதில் நான் வந்து இன்றைக்கி சாஸ் வச்சுருக்கேன். சாஸ் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி கூட சூப்பராக தான் இருக்கும். சும்மா வெறுமனையும் சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.